கேதார யோகம் பிறந்த லக்னம் முதற்கொண்டு 4 ராசிகளும் வரையில் இடைவிடாமல் கிரகங்கள் இருந்தால் இது கேதார யோகம் எனப்படும். இதனுடைய பலனாக விவசாய தொழில் செய்து சம்பாதிக்கின்ற அந்த பண்ணையார் மாதிரி ஒரு பெரிய வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. இவங்க தன்னுடைய உறவினர்களோட நல்ல அன்பாக பழகி ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள். மந்திரி போன்ற உயர்ந்த பதவிக்கு ஒரு அடுத்த நிலையில் இவர்களும் ஒரு உயர்ந்த பதவி வகிப்பார்கள். மிகவும் புத்திசாலிகளாக விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கேதார யோகத்தை கொண்டவர்கள்.